தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. செந்தில் அண்ணனை நிற்க வைக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
ஆ வாங்க, எல்லாம் அண்ணனை போய் பார்க்கலாம். சரி வாங்க.
வாங்க, அண்ணன் போய் பார்க்கலாம்.
தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. குணா நிற்க வைக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
ஓகேப்பா, குணாவுக்கு கால் பண்ணுறோம்.
என்ன தம்பி கால் பண்றான்?
அண்ணா வணக்கம்.
சொல்லு தம்பி.
எங்கண்ணா இருக்கிறீங்க?
தம்பி வீட்டில் தான் இருக்கேன்.
நம்ம கட்சி தொண்டர்கள் அனைவரும் உங்களை பார்க்கணும்னு சொல்றாங்க.
வாங்க பார்க்கலாம்.
அண்ணன் வீட்டில் தான் இருக்காங்களா? வாங்க அண்ணன் வீட்டில் போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரி வாங்க.
அண்ணன் வீட்டில் தான் இருக்கார் போல் இருக்கேன்.
வாங்கப்பா தம்பிங்களா, உட்காருங்க.
அண்ணா
தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. மேலிடத்துல சீட்டு கேட்டிருக்கேன். கண்டிப்பாக சீட்டு கன்ஃபார்ம் ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிருங்க.
ஓகே அண்ணா, சிறப்பாக செஞ்சிடலாம். இந்த தடவை நீங்கள் தானே ஜெயிக்கிறீங்க.
ஓகே தம்பிங்களா, அண்ணனை எப்படியாவது இந்த தடவை ஜெயிக்க வச்சிருங்க.
ஓகே அண்ணா, பண்ணிடலாம். நாங்கள் அனைவரும் தேர்தல் வேலையை பார்க்குறோம்.
ஓகே தம்பிங்களா, இந்தாங்க தேர்தல் செலவுக்கு வச்சுக்கோங்க. சரிங்களா?
சரிண்ணா. ஓகே, நான் போய்ட்டு வரேண்ணா.
ஆ சரிங்கப்பா, பார்த்து போயிட்டோம்.
வெந்து தணிந்தது காடு. எப்படி வெந்து தணிந்தது காடு? Kallai four டுவெண்ட்டிக்கு வணக்கத்தை போடு போடு.
வாங்க தம்பிங்களா, வாங்க வாங்க, அனைவரும் உட்காருங்க.
வாங்க.
இந்தாங்க தம்பிங்களா, தண்ணி குடிங்க.
அண்ணா, இந்த தடவையும் நீங்கள் தான் வேட்பாளர்.
ஆமாம்ப்பா, இந்த வாட்டி நாம தான் வேட்பாளர்.
இந்த தடவையும் நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க.
ஓகே தம்பி, இதுக்கு முன்னாடி ஜெயிச்சது மாதிரி இல்லாம இந்த தடவை அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறோம்.
ஓகே அண்ணா, சிறப்பாக பண்ணிடலாம்.
இன் இன்று அண்ணனுக்காக ஓட்டு கேட்க போகிறோம். எல்லாரும் தயாராக இருங்க. இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் அண்ணன் வந்துடுவார்.
தம்பி வணக்கம்.
வாங்கண்ணா.
எல்லாம் ரெடியாக போகலாமா?
எல்லாம் ரெடி அண்ணா, கிளம்பிடலாம். வாங்கண்ணா, இப்படி போகலாம்.
வாங்க போகலாம்.
அம்மா, வீட்டில் யார் இருக்கிறீங்க?
ஏப்பா
வணக்கம்மா. வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம்மா. அண்ணன் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருங்க. அண்ணன் ஜெயிச்சிட்டாருன்னா மக்களுக்கு நிறைய சேவை செய்வார்.
சரிப்பா, உங்களுக்கு தான் அந்த ஓட்டெல்லாம்.
அக்கா, மறக்காம தம்பியை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருங்க, சரிங்களா?
சரிப்பா, உங்களுக்கு தான் ஓட்டு.
வாங்கண்ணா, வணக்கம். வாங்கண்ணா.
வீட்டில் யாருங்க?
வாங்கண்ணா வணக்கம். உங்களுக்கு என்ன வேணும்?
வணக்கம் தம்பி, அண்ணனுக்கு ஓட்டு போட்டிருப்பா. உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் அண்ணன்கிட்ட வந்து கேளு, அண்ணன் பண்ணித்தரேன்.
காசுனா வேணாம் வேணாம் அண்ணா. ஓட்டு போடுறது என்னோட ஜனநாயக கடமை. கண்டிப்பாக ஓட்டு போடுவேன். ஆனால் பணம் வாங்கி என் ஓட்டு நான் விற்க மாட்டேன். கண்டிப்பாக ஓட்டு போடுறேன், போயிட்டு வாங்க.
சரி, போயிட்டு வரேன்ப்பா.
அம்மா, வீட்டில் யாரும் இல்லை?
ஏப்பா?
வாங்கம்மா வாங்க. அம்மா வணக்கம். தம்பி தேர்தல் நிற்கிறேன், மறக்காமல் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருங்க.
ஜெயிச்சோன்னா ஒன்றும் பண்ணல, நீங்கள் ஜெயிச்சு என்னப்பா பண்ண போகிறீங்க? போங்கப்பா.
அம்மா, அண்ணன் ஜெயிச்சா நல்லது பண்ணுவார். அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க.
அம்மா, கண்டிப்பாக ஜெயிச்சு மக்களுக்கு நல்லது பண்ணுவோம். எப்படியாவது ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருங்க, உங்கள் கையில் தான் இருக்குது.
எப்பா, நாங்கள் ஓட்டு போடுறோம், ஜெயிக்க வைக்கிறோம். நீங்களாவது ஜெயிச்சா மக்களுக்கு நல்லது செய்யுங்க. எப்படி செய்யணும்?
அண்ணா, வீட்டில் யாருண்ணா இருக்கிறீங்க?
சொல்லுங்கப்பா, யாருப்பா?
வணக்கண்ணா.
வணக்கம்பா, வாங்க.
வழக்கம் போல் நம்ம ஜாதிக்காரர் தானே வேட்பாளர் நிற்கிறாரு. மறக்காம நம்ம ஜாதிக்காரருக்கு ஓட்டு போட்டுருங்க.
ம், எப்பவுமே நம்ம ஓட்டு நம்ம ஜாதிக்காரங்க தான்ப்பா.
சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
சரிப்பா, ஆ வாங்கப்பா.
யார்ப்பா வந்தது?
நம்ம ஜாதிக்காரங்க வந்தாங்கப்பா ஓட்டு கேட்டுக்கிட்டு.
நீ என்னப்பா சொன்ன?
நம்ம ஓட்டு நம்ம ஜாதிக்காரங்கள்ட்ட சொல்லிட்டு வந்துக்கிறேன். நம்ம ஜாதிக்காரங்க தான் ஓட்டு போடணும்பா, இல்லைன்னா நம்ம ஜாதிக்காரன் நம்மளை மதிக்க மாட்டாங்க.
அப்பா, ஓட்டு போடுவது என்பது ஒரு ஒரு இந்திய குடிமகனோட கடமை. அப்பா, ஜாதி பார்த்து ஓட்டு போடாதீங்க. நம்ம மக்களுக்கு யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்கள பார்த்து ஓட்டு போடுங்க.
சரிப்பா, இது வரைக்கும் நம்ம ஜாதி பார்த்து ஓட்டு போட்டோம். இதுக்கப்புறம் யார் மக்களுக்கு நல்லா செய்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடலாம்.
சரிப்பா. நம்ம
அம்மா, வீட்டில் யார் இருக்கீங்க?
வாங்க தம்பிங்களா.
வணக்கம். வணக்கம் அம்மா. தம்பி எலெக்ஷனில் நிற்கிறேன், தம்பிக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருங்க.
இது இது கண்டிப்பா எங்க ஓட்டு உனக்கு தான் தம்பி.
சரி, வரேம்மா.
வாங்க தம்பி.
என்னம்மா கையில் பணம்?
ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்கப்பா.
ஓட்டுக்கு பணம் வாங்குறது தப்புமா? எவ்வளோ கொடுத்தாங்க?
நம்ம வீட்டில் நாலு ஓட்டுப்பா. ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய். ஒரு ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய், நாலு ஓட்டுக்கு நாலாயிரம் கொடுத்துக்கிறாங்கப்பா.
அவங்க கொடுத்த நாலாயிரம் பணத்துக்காக கான உரிமையை வித்துட்டீங்கம்மா. ஓட்டு நீங்கள் யாருக்கு வேணால் போட்டுக்கலாமா? சட்டப்படி நீங்கள் பணம் வாங்குறதும் தப்பு தான், கொடுக்கறதும் தப்பு தான்.
சரிப்பா, இந்த தடவை வாங்கிட்டேன் பணம், அந்த கட்சிக்காக ஓட்டு போட்டுறேன். இனிமேல் நான் எந்த காலத்துலேயும் பணம் வாங்கிட்டு நான் ஓட்டு போட மாட்டேன்ப்பா. என் உரிமையை இனிமேல் யாருக்காகவும் விற்க மாட்டேன்.